உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, பர்வதங்கள் எருசலேமை சுற்றிலும் இருக்குமா போல் கர்த்தர் இது முதல் என்றென்றைக்கும் தம்முடைய ஜனத்தை சுற்றிலும் இருக்கிறார். தேவன் உங்களை சுற்றி இருக்கிறாரு. எந்த பக்கம் பார்த்தாலும் தேவன் இருக்கிறாரு. என் பிள்ளைங்க ஒரே பக்கத்தை பார்ப்பாங்க, அதனால நான் சுற்றிலும் நான் இருந்துக்கிறேன். எல்லா பக்கமும் என் பிள்ளைங்க திரும்பி பார்க்கும் போதெல்லாம் நான் இருக்கிறத பார்ப்பாங்க அப்படின்னு தேவனை சுற்றிலும் உங்களை சுற்றிலும் இருக்கிறார். சரிங்களாங்க? நீங்க எந்த பக்கம் பார்த்தாலும் தேவன் இருப்பாரு. நீங்க உங்க பிரச்சனையே பார்த்துட்டு நிக்காதீங்க, தேவனை பாருங்க. உங்களை சுத்தி நிற்கிற தேவனை பாருங்க. நீங்க பார்க்குற பார்வையை மாற்ற வேண்டும். இன்னைக்கு நீங்க எப்ப பார்த்தாலும் தொடர்ந்து தொடர்ந்து நீங்க தேவனை பார்க்காமல் தொடர்ந்து உங்க பிரச்சனையை பார்க்கறது என்ன? நீங்க உங்க பார்வையை மாற்றி ஆகணும். அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே சரியாயிடும். சரிங்களாங்க? தேவன் உங்கள் பாதுகாப்புக்காக அவர் உங்களை சுற்றி அவர் இருக்கிறார், சுற்றி பாதுகாக்கிறார், சுற்றி தேவனே இருக்கிறார் அந்த இடத்துல. அப்போ நம்ம பார்வை எங்க பதிக்கணும்? தேவன் மேல பதிக்கணும். தொடர்ந்து தொடர்ந்து பிரச்சனையே தான் நம்ம பார்த்துட்டு இருப்போம். அந்த அந்த பார்வையை நம்ம விட்டு போகணும். அப்படி போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தேவனை மட்டும்தான் பார்க்கணும். முக்கியமா யாரை பார்க்கணும்? தேவனை பார்க்கணும். அவர் பார்த்துப்பார். பிரச்சனையோ அது என்னவோ, அது வியாதியோ, அது கடனோ, அது என்ன மாதிரி பிரச்சனையோ அவர் பார்த்துப்பாரு. அவர் உங்களை காப்பாற்றுவார். காப்பாற்றுவதற்காக தானே சுத்தி வந்து நிக்கிறாரு. அப்புறம் ஏன் நம்ம பயப்படணும்? சரிங்களா? பார்வையை மாத்தி இன்னைக்கு பார்க்க ஆரம்பிங்க. 38 வருஷமா ஒருத்தர் ஒரே ஒரு குளத்தை பார்த்துட்டே இருந்தார், பார்த்துட்டே இருந்தார். ஏன் அப்படி பார்க்கணும்? அவர் மட்டும் பார்க்கலங்க. யோவான் 5:3 பாருங்க. அவைகளிலே குருடர், சப்பானிகள், சூம்பின உறுப்புடையவர்கள் முதலான வியாதிக்காரர்கள் அநேகர் படுத்திருந்து தண்ணீர் எப்போது கலங்கும் என்று காத்து கொண்டு இருப்பார்கள். 38 வருஷமா வியாதி உள்ளவனும் குளத்தை பார்த்தான், மற்ற வியாதி உள்ளவர்களும் அநேக வியாதி உள்ளவங்க எல்லாருமே எங்க இருந்தாங்க? அந்த குளம் பக்கத்துல இருந்தாங்க. எப்ப பார்த்தாலும் குளத்தையே தான் பார்த்தாங்க, தேவனையே பார்க்கல. எப்போ ஏன் அந்த குளத்தை பார்க்கணும்? எப்பமோ ஒரு தடவை, என்னைக்கோ ஒரு தடவை, எப்போதாவது சில சமயங்களில் குளத்தை கலக்கிறதுக்காகவே, தெளிவான தண்ணீரை கலப்பதற்காக ஒரு தேவதூதன் வந்து இறங்கி கலக்குவான். யார் ஃபர்ஸ்ட் இறங்குறாங்களோ அவங்களுக்கு சுகம் கிடைக்கும். அதுக்காகவே எல்லாரும் அதையே பார்த்துட்டு இருந்தாங்க.
அப்படி நீங்களே வேற எதையாவது பார்த்துட்டு இருக்கீங்களா? இவங்க தேவதூதன் எப்போ வருவான்னு காத்துட்டு இருந்தாங்க. அந்த குளத்தையே பார்த்துட்டு இருந்தாங்க, தொடர்ந்து அதையே பார்த்துட்டு இருந்தார் 38 வருஷம். ஆனா இவனுக்காகவே இயேசு என்ன பண்ணாரு? இவன் வந்து தேவனையே பார்க்கல, உடனே தேவனே வந்துட்டார். தேவன் வந்து இயேசுவை அனுப்புனார். நீ வந்து சுகம் பெறணும்னு ஆசைப்படுறியா அப்படின்னு இயேசு வந்து கேட்கிறாரு. நீங்க யோவான் 5:6 எடுத்து படிச்சு பாருங்களேன். படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகு காலமாய் வியாதி உள்ளவன், வியாதியஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார். படுத்துட்டே இருந்தான். அவனால எழுந்து உட்கார முடியல, நடக்க முடியல, எப்படி அவனுக்கு சுகம் கிடைக்கும்? இயேசு வந்து உனக்கு நீ சுகம் அடைய விரும்புகிறாயா கேட்டு சுகத்தை கொடுக்குறாரு. ஏன்னா அவன் கடைசி வரைக்கும் தேவனை பார்க்கல. அந்த குளத்தையும் அந்த எப்போ குளத்தை கலக்கிறதுக்கு தேவதூதன் வருவான்னு அப்படிதான் பார்த்துட்டு இருந்தான். நம்மளும் நிறைய பேர் அப்படிதான் இருக்கும். பிரச்சனைகளை பார்க்குறோம், வியாதியை பார்க்குறோம், கடனை பார்க்குறோம், கஷ்டங்களை பார்க்குறோம். நம்ம சுற்றி நிற்கிற தேவனை பாருங்க. இன்னைக்கு அப்படிதான் பார்க்கணும். தேவன் வந்து சுற்றி நிற்கிறார். உங்களுக்கு எதற்காக சுற்றி நிற்கிறாரா? நம்ம பாதுகாப்புக்காக சுற்றி நிற்கிறார். நம்மளுடைய வாழ்க்கை வந்து பாதுகாப்புக்குள்ளதாங்க இருக்குது. அதுதான் நம்ம பார்க்கணும். தேவன் பாதுகாத்து தான் வச்சிருக்கார். நீங்க தேவனை பார்க்க பார்க்க தான் அது நம்மளுக்கு புரியும். சரிங்களா? நம்ம பிரச்சனைகளிலிருந்து வெளியில வருவோம். தொடர்ந்து இனிமே யாரை பார்க்கணும்? தேவனை பார்க்கணும். தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. எல்லாவற்றிலும் இருந்து நீங்க வெளியில வந்துருவீங்க. சரிங்களாங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்க. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க. வா, உங்க பிள்ளைங்க பார்க்கிற பார்வை இனிமே வேற மாதிரி பார்ப்பாங்க. பிரச்சனையை பார்க்க மாட்டாங்க, கஷ்டங்களை பார்க்க மாட்டாங்க, வறுமையை பார்க்க மாட்டாங்க. உங்களை மட்டும் தான் பார்க்க போறாங்க. சுற்றி நிற்கின்ற உங்களை பார்ப்பாங்க. எவ்வளவு பாதுகாப்பு வச்சிருக்கீங்கப்பா. உங்க பிள்ளைங்களை நீங்க பாதுகாப்புக்குள் வச்சிருக்கீங்க. நன்றி, பாதுகாக்கிறீங்க. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கொடிக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக.
சாமி, மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். அதுல பேர் கிறுக்கப்பட்டிருந்தால் நீங்க அந்த மனிதனை பிடிச்சி நரகத்துல தள்ளிடுவீங்கப்பா. அப்பா, நரகம் போற மாதிரி இடம் இல்லைப்பா, அது தீ எரியிற இடம். அப்பா, அங்கெல்லாம் எங்களை அனுப்பாதீங்க. தயவுசெய்து இந்த பூமியிலே எங்க பாவத்தை கழுவி, உங்க ரத்தத்தை கொண்டு பாவங்களை கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க. எந்த ஒரு நொடி நீங்க வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்டு இருக்கோம். பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்டு இருக்கோம்பா. அந்த ஒரு நொடி அப்பா நீங்க உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கொடுப்பீங்க. அந்த உடம்பை பெற்றுக்கொண்டு தேவதூதர்கள் மாதிரி பறந்து உங்களை பார்க்க நாங்க வருவோம். அந்த தருணத்தை எங்க வாழ்க்கையில நாங்க மிஸ் பண்ணிடக்கூடாது. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க. இந்த பூமியின் ஓனராக வந்து 1000 வருடம் தங்கி ஆட்சி செய்வீங்க. அந்த காலகட்டத்துக்கும் நாங்க வர ஆசைப்படுறோம். எங்களையும் கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். ஏசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.